இத்தனை வாரம் போய் சொல்லியிருப்பாங்க சாண்ட்ரா, வீக் டேஸில் ஒன்று சொல்லி வீக்கெண்டில் நான் சொல்லவே இல்லைன்னு சாதிச்சிருப்பாங்க. அப்போ அதுக்கெல்லாம் ஏன் சார் நீங்கள் குறும்படம் போடலை அப்படின்னு சொல்லும்போது, மச்சானை வெளில அனுப்புகிற மாதிரி அனுப்பிச்சிட்டு மச்சான் ஒய்ஃப்க்கு ஃபுல் சப்போர்ட்டையும் கொடுத்துட்டு மச்சானுக்கு கொடுக்க வேண்டிய சேலரியும் சேர்த்து சாண்ட்ராக்கு டைட்டில் வினர் ஆக்கி கொடுக்கலான்னு சொல்லி நீங்கள் யோசிச்ச பிளான்லாம் அதுக்கான ஸ்கிரிப்டாக முதல் வாட்டி சீக்ரெட் டாஸ்க்கு சாண்ட்ராக்கு கொடுத்தப்போ பிக் பாஸ் கொடுத்த சப்போர்ட் இந்த வாட்டி அவளே அவள் சீக்ரெட் டாஸ்க்கை பண்ணா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது எல்லா சப்போர்ட்டும் சேனல் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட சாண்ட்ரா வந்து ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், வைல்டு கார்டு உள்ளே அமிச்சதே பாரு கேமை அட்டாக் பண்ணதான். அதை யாருமே பண்ணலை, அமித் பண்ணலை, பிரஜன் பண்ணல, இல்லை பண்ணாங்க அவங்களால பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது திவ்யாவும் பண்ண ட்ரை பண்ணாங்க, அவங்களுக்கு அந்த பொட்டன்ஷியல் பத்தலை. பட் ஆனால் சாண்ட்ராவால் பண்ண முடியும். என்ன ஆனால் தனியாக பண்ண முடியாது, அவங்களுக்கான ஒரு உந்துதல் வேணும், அவங்களுக்கான ஒரு மைலேஜ் கொடுத்துட்டே இருக்கணும் சேனல். அப்போ அவங்கள அப்ரிஷியேட் பண்ணிட்டே இருக்கணும். நாங்கள் உங்களுக்கு பின்னாடி இருக்கோம், நாங்கள் உங்களுக்கு பின்னாடி இருக்கோம், நாங்கள் வந்து நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், ஆனால் பாரு கேம் மட்டும் டவுன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க அப்படின்னு சேனல் உள்ளே போகும்போதே பாருக்கான விஷயங்களை சொல்லி தான் சாண்ட்ரா கிட்ட அமைச்சிருக்காங்கன்னா அப்படியே ஒரு சீக்ரெட் டாஸ்க்குக்கான விஷயங்களாக தான் சாண்ட்ரா இந்த ஸ்கிரிப்ட், இது ஸ்கிரிப்டட் ஷோன்னு நான் சொன்னதில்லை. ஆனால் அதே சமயத்தில் எல்லாமே ஸ்கிரிப்டட் இல்லையான்னு கேட்டால் அதுவும் இல்லை. 60 70 30, 70% நான் ஸ்கிரிப்ட், 30% ஸ்கிரிப்டட் அப்படின்னும் போது இந்த இடத்துல சாண்ட்ரா நடித்தது நடிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. நான் அதுக்குள்ளே போகல. ஆனால் அவங்க நிறைய இடத்துல போய் சொல்லியிருக்காங்க, நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி பேனிக் அட்டாக், அவங்களோட ஹஸ்பண்ட் கெமி வெஸ் பிரஜன் வரும்போது வெளில போகும்போதே வந்த மாதிரிலாம் இருக்குன்னா, ஒருவேளை அன்னைக்கு வந்து சில பேனிக் அட்டாக், அவங்க ஹஸ்பண்ட் வெளில போகிறது வர்றதுன்னு அந்த கெமி விஷயங்கள் இருக்கும்போது அப்போ வந்ததுக்கு யார் பொறுப்பு? அப்போ நீங்கள் எவிக் பண்ணியிருக்கணும்ல பிரஜனை. அப்போது எவிக் பண்ணியிருந்தா அப்போ பேனிக் அட்டாக் வரும்னு நீங்கள் பிரஜனை எவிக் பண்ணலையா? இல்லை பிரஜனை எவிக் பண்ணுறதுக்கும் பேனிக் அட்டாக்கும் சம்மந்தம் இல்லை நீங்கள் விட்டீங்களா? அப்போ நீங்கள் பண்ணால் தப்பு இல்லை. இப்போ அந்த பொண்ணு கேமில் ஒன்று பண்ண போய் அவளுக்கு பேனிக் அட்டாக் வந்துச்சுன்னா அதுக்கு அந்த பொண்ணு தான் காரணமா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கண்டஸ்டன்ஸ் கூட கேம் ஆடுறீங்களா, கண்டஸ்டன்ஸ்குள்ளே கேம் ஆடிக்கிறாங்களான்னு தெரில. ஆனால் டீம் எல்லாருமே சேர்ந்து பாரு கூட ஆடின கேமாக தான் நான் இதை பார்க்குறேன். சாண்ட்ரா வெஸ் பாருன்னு ஒரு விஷயத்தை வச்சு சாண்ட்ராவை ஹைலைட் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு ஒன்று பண்ணி இதில் கமருதீனையும் பாருவும் ஒன்றா விக் பண்ணது இருக்குல்ல, ரெட் கார்டு கொடுத்து. அப்போது கமருதீன் மாதிரி வேறு எந்த கேமே பாரு ப்ளே பண்ணல, லவ் கேம் மட்டும்தான் கொடுத்தா, லவ் கண்டென்ட் மட்டும்தான் கொடுத்தான்னா அதை ஆக்சுவலாக பார்த்தா அதை பண்ணது அரோரா, ஓகேவா? அந்த செடியூசிங் கேம் ஆகட்டும், துஷார் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து எஃப்ஜேவ் ஆகட்டும், இப்போ சபரியாமா, அதை நம்மளுக்கு தெரியாது, இப்போ சபரியாமா, அப்புறம் கானு கிட்ட ஏறிக்கு ஏறி உக்காந்துக்கிறா, விக்ரம் கிட்ட போய் போய் அப்படியே ஒட்டிக்கிறா கங்காரு குட்டி மாதிரி. இதெல்லாம் யாருக்கும் தப்பாக தெரிய மாட்டேங்குது. ஒரு பொண்ணு ட்ரூ லவ்னு சொன்னால் அதை கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவளை அனுப்பும்போது அவளை அந்த தனியாக அமிச்சது இருக்குல்ல, அவளுக்கான விஷயங்களை யாரும் பேசாம அந்த கார்டன் ஏரியாவில் தனியாக நின்றுட்டு அவள் போனது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும்தான், அவள் அழலை, அவள் அழவே இல்லை. நான் இன்னைக்கு எபிசோடு பார்க்கல, அந்த கிளிப்பிங்ஸ் தான் பார்த்தேன். அவள் கண்ணை மட்டும்தான் நான் பார்க்கணும்னு நினச்சேன். அந்த கண்ணில் அவளுக்கு வலி இருந்தது, ஆனால் அந்த வலியை அவள் வெளிப்படுத்தலை. ஆனால் அது வெறியா இல்லை, வலியாக தான் இருந்தது. ஏன்னா அவளுக்கே அவள் செஞ்சது தப்புன்னு ரியலைஸ் பண்ணி அவள் வெளியில் போனாள். அப்போ ரியலைஸ் பண்ணுறவங்களுக்கு இதுதான் தண்டனை அப்படின்னு நீங்கள் சொன்னால் அதை அவள் மனசுபூர்வமாக ஏற்றுக்கிட்டு அவள் போனால், அவள் ஃப்ரைடேவாக அதை சொல்லிக்கிட்டே இருந்தால், நான் இந்த கேம் விட்டு வெளில போயிட்டேன், நான் செஞ்சது தப்பு தான், எனக்கே ஒரு மாதிரி இருக்குன்னு அவள் சொல்லிகிட்டே தான் இருந்தாள். ஆனால் அப்படியே சொல்லிட்டு இருந்த விக்ரமை நீங்கள் வெளில அமிச்சிங்களா?
அது இது வரைக்கும் சபரி பாருக்கு செஞ்சது தப்பே இல்லைன்னு சாதிச்சுட்டு அது ஒரு கேம் பெர்ஸ்பெக்டிவ் கேம் பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்லிட்டு இருக்க, ஒத்துக்கவே ஒத்துக்காத சபரியை நீங்கள் வெளில அமிச்சிங்களா? ரெட் கார்டு கொடுத்தீங்களா? ஏன் கமருதீன் எல்லாத்தையுமே அவன் மேலே அட்டாக் பண்ணிட்டு செஞ்சுட்டு அந்த ஸ்மைலி பால் அட்டாக் எல்லாமே பண்ணிட்டு அதை கேம்காக பண்ணண்டி கேம்காக பண்ணண்டின்னு சொல்லும்போது அந்த கமருதீனில் தானே சார் நீங்கள் ஃபஸ்ட்டு வெளில அமிச்சிருக்கணும். ஏன் சார் பாரு அமிச்சிட்டு அப்புறம் கமருதீன் அமிச்சு அவனுக்கு ஒரு சீன் வேறு போட்டீங்க. அப்போ சொல்கிறீங்க பாருவால தான் கமருதீன் கேம் ஸ்பாயில் ஆச்சுன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை அவன் வெளியில் போய் நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு ஒன்று பண்ணுறீங்க. இதெல்லாம் எங்கே சார்? அப்போ எங்கள் சேனல் மாதிரி சின்ன சேனல்லாம் சொல்கிறதுலாம் எதுவுமே ரீச் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். மதன் கௌரி மாதிரி ஆளுங்க ஒரு வேளை அன்றைக்கே குரல் கொடுத்துருந்தாங்கன்னா, பாருக்கான கண்ணு விஷயங்களை பார்த்து குரல் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு வேளை பாருக்கான நியாயம் அன்னைக்கு கிடைச்சிருக்கும். அன்னைக்கு நியாயம் கிடைக்காத பாருக்கு இப்பயுமே நியாயம் கிடைக்கலன்னா வெளியில் போய் அவளுக்கு நியாயம் கிடைக்கும் கிடைக்கலன்றது நம்மளுக்கு தெரியாது. அவள் இதுக்கப்புறம் அவளோட லைஃப் ஸ்டைலை என்னவா மாற்றிக்க போகிறா, அவளோட கரியரை என்னவா மாற்றிக்க போகிறா, சோஷியல் மீடியாவை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறா, அவள் ஃபேமிலி அவளுக்கான சப்போர்ட் எப்படி கொடுக்க போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. Okay, let's hope for the best அப்படிங்கிற மாதிரி அவள் எல்லாத்தையும் அதில் எல்லாத்தையும் கோ த்ரூ பண்ணி அவள் அதுலேருந்து நல்லபடியாக வந்து அந்த ட்ராமாலேருந்து ரிலீவ் ஆகி அவள் நல்லபடியாக அவளுக்கான லைஃப்பை லீட் பண்ணுவான்ற நம்பிக்கை மட்டும் இருக்குது. பட் ஆனால் அதை அகெயின் அதை கோ த்ரூ பண்ண வேண்டியது அவள் தான், அந்த கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ண வேண்டியது அவள் தான். அப்படின்னும் போது கஷ்டப்பட்டு பண்ணதுக்கும் இங்கே கன்சிடரேஷன் கிடைக்கல, அந்த கான்சிக்வன்சஸையும் அவன் மட்டும்தான் ஃபேஸ் பண்ண போகிறா. இதில் பத்தா குறைக்கு நீங்கள் கமருதீனோட விஷயம் எவிக்ட் ஆனதுக்கும் காரணம் பார்வதான ஒரு பொற்றைய ஒரு ப்ரொஜெக்ஷனும் பண்ணி வெளில அனுப்பிச்சிருக்கீங்க. அதை அந்த வினோத் கூட சொல்லுவானே வெளில போகும், நீ யாரை வேணால் கல்யாணம் பண்ணுற, அவளை மட்டும் பண்ணாதடானா, அது அவங்களோட சாய்ஸ். என்ன வினோத், நீ கேம் ஆடாத, நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே இல்லை வினோத். நீ அதாவது இந்த விக்ரனுக்கும் வினோத்துக்கும் என்ன விஷயம்னா அவங்க ரெண்டு பேருமே ஃபேமிலி மேன் ஆயிட்டாங்க, ஓகேவா? அமித்துக்கும் அதே தான். அந்த ஃபேமிலி மேனுன்ற ஒரு மரியாதை நிமித்தமாக நாங்கள்லாம் ஒரு லெவலுக்கு மேலே பேச முடியல. ஏன்னா அது அமித் ஒய்ஃபும் ரொம்ப நிறைய வந்து பார்வை திட்டிட்டு போனாங்க, நாங்கள் பேசிட்டோம். பட் ஆனால் வினோத் ஒய்ஃப் ரொம்ப அப்பாவித்தனமாக இன்னசென்ட்டாக அரோராவை கூட இன்டெரக்டாக அவங்க மீன் பண்ணிட்டு தான் போகிறாங்க. பாரியா நீ ஒழுங்காக நடந்துக்கோ, வெளியில் வா, நிறைய ஃபோட்டோஸ் என்கிட்ட இருக்கு மாட்டினேன் அப்படின்னு சொல்லும்போது அரோரா கிட்ட அவர் வந்து அந்த ஜொல்லு விட்டது அந்த மாதிரி பண்ணது எல்லாத்தையும் தான் அவங்க ஒய்ஃப் மீன் பண்ணிட்டு போகிறாங்க. அதே மாதிரி விக்ரனோட ஒய்ஃபும் பெருசாக வந்துட்டு அவங்க சொல்லலை. ஏன்னா அவங்க சொன்னாலுமே இந்த ஆள் கேட்குற ஆள் கிடையாது, இந்த ஆளும் மேல் சாவனிஸ்ட் தான் சொல்லும்போது ஸோ இவங்களாம் ஃபேமிலி மேனுன்ற போர்வைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்களே தவிர இவங்களுக்குள்ளெல்லாம் வக்கரம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, வன்மம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, இவங்கெல்லாம் தப்பே செய்யலைன்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது சாண்ட்ராவுமே இன்னைக்கு 2 குழந்தைங்களுக்கான அம்மா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே தான் போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அதனால் அவங்க செஞ்ச தப்பெல்லாம் வந்து மறைக்கப்பட்டது, அவங்க செஞ்ச எந்த விஷயங்களுமே வெளிப்படையாக காட்டப்படலை, அவங்க ட்ரிகர் பண்ண கேம் வெளியில் வரலை, அவங்களோட அக்லி கேம் வெளியில் வரலை, அவங்க நடிச்சாங்களா நிஜமாக அவங்களுக்கு பேனிக் அட்டாக் வந்துச்சா நம்மளுக்கு தெரியாது, அது எவிடன்ஸ் இல்லாத தப்பு, அதை ப்ரூஃப் பண்ணவும் முடியாது. அந்த பிளேவர் ரொம்ப அழகாக சாண்ட்ரா பண்ணாங்க. ஏன்னா அவங்க 10 வருஷம் சீரியல் ஆர்டிஸ்ட், ஒரு சீன் அப்படி இருக்குன்னா அதை எங்கே பண்ணணும் என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ரம்யா நடிக்கும் போதாச்சும் அவங்க வந்து அவங்க ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மர் தான், ஸோ வந்து அவங்களுக்கு அந்தளவுக்கு நடிப்பு வரும் வராது, அவங்க ரியலாக கூட மயக்கம் போட்டு ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். ஆனால் சாண்ட்ரா அதெல்லாம் நான்லாம் ஏன்னா அவங்க விழும்போது நார்மலாக தாங்க விழுந்தாங்க.
அதுக்கப்புறம் திடீர்னு அந்த காலை இழுத்து, ஏன்னா அவ விழும்போது அவ்வளோ பதட்டத்தோடு விழுந்தா உடனே எழுந்து போகிறது விக்ரமாக தான் இருந்திருக்கும். அவன் அப்படியே உட்காந்தான் பிள்ளையார் மாதிரி 30 செகண்ட்ஸு. உள்ள சபரியோ வினோத்தும் அவ்வளோ நேரம் உட்காந்தாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே எழுந்து போகும்போது தான் என்னை ஃபுல்லாக இழுத்து விடு என் காலைன்னு சொல்லி அவள் காது கிட்ட சாண்ட்ரா சொல்லி அவளை ஃபுல்லாக அந்த பாதி கால் மட்டும் அந்த காரில் இருக்கும் அதை இழுத்து விட வந்து அதுக்கப்புறம் அவளுக்கு ஃபிக்ஸ் வந்து அவன் மயக்கமான தூக்கிட்டு போனது எல்லாம். அதுவும் அந்த விக்ரம் அதை தூக்கிட்டு போனால அப்போ அந்த சீன் ரொம்ப டிஆர்பிக்கு போயிடுச்சு. ஏன்பா அன்னைக்கு கண்ணில் அடிபட்டு அந்த பொண்ணு கீழே விழுந்தாலே அப்போ எவன் வந்து தூக்குனீங்க, அவள் கண்ணு கூட அப்போ சிரிச்சுக்கிட்டே போனீங்களே. இப்போ அந்த சாண்ட்ரா கடிப்படும் போது அவள் சிரிச்சதை மட்டும் பாரு சிரிச்சதை மட்டும் வந்துட்டு அப்படியே வந்துட்டு இப்படி இருக்கா ஒரு பொண்ணு ஃபேஸ் இப்படி இருக்குன்னா, அன்னைக்கு பாரு அடிபட்டு கண்ணில் அடிபட்டப்போ துடிச்சப்போ அந்த கண் டக்குன்னு வீங்கினப்பவும் சரி, அதே வலியோட அவ போய் திருப்பி ஆடும்போது 4 வாட்டி அவன் இடிச்சப்பவும் சரி, 14 வாட்டி ஷூ காலில் மிதிச்சப்பவும் சரி, யார் கண்ணிலையுமே வந்துட்டு அந்த ஒரு வலி தெரியலையே. ஒரு பொண்ணுக்கு அடிப்படுது, ஒரு பொண்ணு துடிக்கிறா, ஒரு பொண்ணு அதோட வந்து கேம் ஆடுறா அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் வன்மத்தை அவன் முடிச்சுட்டு வந்து, ஏய் சபரி முதல்ல பையன் அந்த சபரியை கூட ஏமா இதை பட்டுருச்சா, ஓகே சாரி அது கேமில் பண்ணிட்டேன்னு கூட அவன் சொல்லலையே. It's okay it's ஓகேன்றான். உடனே வந்து எஃப்ஜே குட் ஜாப்னு சொல்கிறான். அமித் ஏன் ஷூ போடலன்னு கேட்குறான். அவன் வந்து கழுத்தில் மிதிச்சிருக்க வேண்டியது தானடா அப்படின்றா வக்ரம். அவன் வந்துட்டு சாண்ட்ரா வந்துட்டு நான் 2 கண்ணை மிதிச்சா தானடா ஷேர் கொடுப்பேன்னு சொன்னான்றான். அப்போல்லாம் நீங்கள்லாம் எங்கே சார் போனீங்க? அப்போல்லாம் இந்த மதன் கௌரி இந்த சோஷியல் மீடியாலாம் எங்கே போச்சு? இந்த வினோத் இன்னைக்கு சொல்கிறான், யாராக இருந்தாலும் நான் வந்திருப்பேன்டா, சாண்ட்ரா அந்த ஒரு பொண்ணாச்சுன்னா கேள்வி கேட்பாங்கடா நாளைக்கு, ஏன் 2 குழந்தைங்களுக்கு அம்மா வந்தால் தான் கேள்வி கேட்பாங்களா? பாரு ஒரு அம்மாவுக்கு பொண்ணாச்சு, ஒரு அண்ணனுக்கு தங்கச்சியாச்சு, ஒரு ஃபேமிலியில் அவளும் ஒரு பொண்ணாச்சு, அவளை யாரும் கேட்க மாட்டான், அவளுக்கான விஷயங்களை யாரும் பேச மாட்டீங்களா? புரியல. அப்போ சிங்கிளாக இருக்கான்றதுனால என்ன வேணா பண்ணிடலாமா? ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், சிங்கிளாக கேம் ஆனவ சிங்கிளாகவே தான் போனான், தனியாக தான் போனாவ. அவள் எப்படி தனியாக கேம் ஆனாலும் அதே சிங்கம் மாதிரி தனியாக அழாமல் போனான். அவள் அழுது இருந்தால் பாரு ஃபேன்ஸ் நாங்கள் வந்துட்டு அழுதுட்டாலேன்னு உடஞ்சிருப்போம். ஆனால் அவள் அழலை, அவள் வலியை கண்ட்ரோல் பண்ணா, அவளோட அந்த ஒரு விஷயங்களை அவள் புரிஞ்சுக்கிட்டா, ரியலைஸ் பண்ணா, அவளோட கில்ட்டுனால தான் அவள் வெளியில் போனாலே தவிர, உங்களோட வன்மத்தினால தான் அவள் வெளில போனாலே தவிர, அவள் குற்ற உணர்ச்சியோட வந்துட்டு அவ செஞ்சதுக்கான விஷயங்களை அவள் அங்கேயே சாரி சொல்லிட்டா. ஸோ அதோடு அது போயிடுச்சு. ஆனால் ஒரு மொத்தமாக ஒரு குரூப்பிசம்னால ஒரு வன்மத்தால் அவள் வெளியில் போனாலே தவிர அவள் கேமை தோத்துட்டு போகலை, அவள் கேமை தோக்கடிச்சிங்க, மொத்தமாக சேர்ந்து அவள் கேமை காலி பண்ணிங்க. இதை வந்து தேர்ஸ்டேவே சாண்ட்ரா சொல்லியிருக்கா. இது ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு அமிச்சாங்க, நான் அதை பார்க்கல. தேர்ஸ்டேவே சாண்ட்ரா சொல்லியிருக்கா, இந்த வாரம் கமருதீன் பாரு தான் எவிக்டட் அப்படின்னு சாண்ட்ரா ஏதோ ஒரு இடத்துல சொன்னதாகவும், இதுக்காக தான் டீம் ஒர்க் பண்ணதாகவும், இதனால தான் கண்டஸ்டன்ஸும் அந்த விக்ரம் சபரி எல்லாமே அதுக்காக பண்ணதாகவும், ஸோ இதெல்லாம் தான் ஸ்கிரிப்டட்னு சொல்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ சாண்ட்ரா சொன்னதை நான் எந்த இடத்துலையும் பார்க்கல. பார்த்துருந்தா எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் கமெண்ட்ஸ்லேயும் ஷேர் பண்ண வேணாம். இதுக்கப்புறம் நான் அது நான் சொல்கிறேன், இதுக்கப்புறம் நான் வீடியோஸும் பெருசாக போட மாட்டேன் கைஸ். எனக்கு வந்து நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் நான் நேற்று வந்து வீடியோ பேசியிருந்தா நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் இப்போ போயிட்டுருக்கு, ஹைப்பில் போயிட்டுருக்கு.
பார்த்துருந்தீங்கன்னா நான் ப்ரோமோ வரத்துக்கு முன்னாடியே அதை பேசியிருப்பேன். ஏன்னா சோஷியல் மீடியாலலாம் ரெட் கார்டு வரப்போகுது, இல்லைனா எவிக் பண்ண போகிறாங்க அப்படின்னும் போது எனக்குமே அந்த டவுட் வந்துருச்சு. அதனால நான் பேசினேன். நான் பேசிகிட்டு இருக்கும்போது பாதியில் தான் ப்ரோமோ 1 ப்ரோமோ 2 வந்துச்சு. அதனால தான் நான் அதை தம்ப்நெயிலில் அதை விஷயமா வச்சேன் அப்படின்னும் போது, ஸோ நான் கெஸ் பண்ண விஷயங்கள் கரெக்டாக இருந்ததுனால தான் அதை நான் தம்ப்நெயிலில் வச்சேன். அதை பற்றின விஷயங்கள் நான் முன்னாடியே பேசிட்டேன் போது நான் ப்ரோமோ பார்த்துட்டோ இல்லைனா வந்துட்டு ஷோ வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்லாம் பேசலை. நான் எனக்கு தோணுன விஷயங்களை பேசினேன். அதுதான் வந்து எபிசோட்லேயும் நடந்துச்சுன்னு சொல்லும்போது இதுக்கப்புறம் Paaru இல்லாத ஷோவை நான் பார்ப்பேனான்னு தெரியாது. அந்த வீட்டில் Paaru இல்லாமல் மற்ற எந்த மூஞ்சியும் பார்க்க, எந்த முகரக்கட்டையும் பார்க்க எனக்கு இஷ்டம் கிடையாது. பட் ஆனால் அங்கங்கே ஏதாச்சும் சோஷியல் மீடியாவில் பாசிட்டிவான விஷயங்கள், பாருவோட இன்டர்வியூ, பாருக்கு இன்டர்வியூ கூட இப்போ கொடுக்க முடியாது, ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு அது கூட தெரியல என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்னு. சேலரி கூட அவளுக்கு வருமானு தெரியல. அவள் இமேஜை டோட்டல் டேமேஜ் பண்ணி அமைச்சிருக்காங்க. ஸோ அவள் இதுலேருந்து வெளியில் வரா அப்படிங்கிற பட்சத்தில் அங்கங்கே இருக்கிற பாசிட்டிவ் விஷயங்கள் வந்தால் நான் வீடியோஸ் போடுறேன். பழைய மாதிரி நான் வீடியோஸ் பெருசாக போடுவேனான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் எல்லோரும் இப்போ புதுசாக எல்லாம் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆட் ஆயிருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒரு க்ளோஷர் கொடுக்கலாம் அப்படின்றதுக்கான அந்த வீடியோ பேசியிருக்கேன். ரொம்ப thanks guys. So நான் வந்து இதுக்கப்புறம் டைட்டில் வினர் எவன் ஆனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா எவனுமே அங்கே டிசர்விங் இல்லை, டாப் 5ல இல்லை. அது ஒரு ப்ராப்பர் எவிக்ஷன் கூட அந்த பொண்ணை பண்ணாமல் நீங்கள் பண்ண விஷயத்தில் ரொம்ப அநியாயம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.